உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 புதன்கிழமை, தை மாதம் 16ஆம் நாளுக்கான பலன்கள் பாருங்க. இன்னைக்கு அமாவாசை திதி, தை அமாவாசை. அது ஏன் சார் தை அமாவாசை அவ்வளோ விசேஷம்? நீங்க அதை ரொம்ப சிறப்பா சொல்றீங்க. உத்தராயணத்துல சூரியனோட வளர்பிறையில வரக்கூடிய முதல் வளர்பிறை திதி. அப்போ இங்க இருந்து சுபிக்ஷம், சுபத்துவமான காரியங்கள், நல்ல காரியங்கள், முகூர்த்தத்திற்கான நேரங்கள், சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சூரியனோட சஞ்சாரம் உத்தராயண புண்ணிய காலத்தில் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அதுதான் இங்கிருந்து வளர்பிறை அப்படிங்கிறது ஆரம்பி. எல்லாரும் வாழ்க்கையில வளரணும்னு தானே ஆசைப்படுவோம். அன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும், பசுக்களுக்கான சேவை செய்யறதும், புரோகிதர்களுக்கு தானங்கள் கொடுக்கறதும், ஜோதிடர்கள்ட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குறதும். இந்த ஆசீர்வாதம் வாங்கும்போது வெறுங்கையோடலாம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. குரு தட்சணைன்னு ஒண்ணு கொடுக்கணும். பசுவுக்கு அகத்துக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் தாண்டி பசுவோட உணவு தானத்திற்காக ஒரு குறைந்த தொகை, நல்ல தொகையா, பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ, தனிமரம் தோப்பாகாது, எங்க கூட்டமா இருக்கோ அங்க பிரார்த்தனை செய்து உங்க மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம், உங்க மூதாதையர்களோட நிறைவேறாத ஆசைகள், அனுபவிக்காத சுகங்கள், அனுபவிக்காத சந்தோஷங்கள், அதுக்கெல்லாம் ஒரு பெரிய விடையா இந்த பித்ருதோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த தை அமாவாசை அன்னைக்கு இருக்கும். அதனாலதான் இந்த தை அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது, பூசணிக்காய் சாப்பாடு உணவுல எடுத்துக்கணும். ஏன்னா water level, pH level variance எல்லா இடத்துலையும் இருக்கும். அமாவாசை எப்போ சூரியனுக்கும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் தருணம் தான் இந்த அமாவாசை. அதுலயும் தை அமாவாசை. அப்போ சந்திரனுடைய ஒளி பூமியில் விழாது இருக்கும் நாள் இந்த அமாவாசை அப்படிங்கிறத கூட நீங்க ஒரு அர்த்தமா எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் யமகண்டம்லாம் எப்ப, நல்ல நேரம்லாம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல காலை 9:20 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி இரவு 7:21 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துருது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 9:20 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 9:20 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் திருவாதிர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று அமாவாசை, திருவோண விரதம். பால் இன்னைக்கு ஒரு டம்ளர் பசும்பால் சாப்பிடுறதும், அந்த பசுக்களுக்கு நன்றி சொல்வதும், அந்த பசுக்களோட பிரார்த்தனைகள் செய்வது, கோ பூஜைகள், கோ சம்ரக்ஷணங்கள், பசுவை நமஸ்காரம் பண்றது, பசுவை பின்பக்கமா இருந்து நமஸ்காரம் செய்ய அந்த காமதேனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், மகாவிஷ்ணு பாம்பனையின் மீது அந்த ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து, இன்னைக்கு நம்ம மூதாதையர்களோட பெருமையும் புகழையும் பேச அவர்களுடைய சிறப்பு அம்சங்களை சொல்வது மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் உத்திராடம் திருவோணம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காலையிலேயே பஞ்சாயத்து, வம்பு வழக்கு, வாதம், பிராது வந்து சேரும். என்னது என் மேல குறையா, என்ன நான் சரியா சொல்லலையா? நீங்க எப்பவும் பாருங்க கரெக்டா சொல்ற ஆள் தான், ஆனா இன்னைக்கு சந்திரன் சரியில்லையே, ஒரே டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, கோவத்தை கிளறிடுவாங்க. உங்களுக்கு முன்கோபம் வர மாதிரியே ஏதாவது ஒரு அபத்தமான விஷயத்த பேசிடுவாங்க. நீங்களும் இந்த ப்ரொசீஜரு, புரோட்டோகாலு, ப்ராசஸ், பாலிசின்னு இப்படி வாழ்ற ஆளு. அப்போ உங்ககிட்ட வந்து மாத்தி முன்னாடி முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறதோ, பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதுன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? அந்த கோபம் இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வரும் மேஷராசி நேயர்களே. ஆறுவது சினம்னு ஔவையாரே சொல்லியிருக்காங்க. அப்ப கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. கோபதாபங்கள் அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் மேஷராசி நேயர்களுக்கு மத்தியமமான நாளாக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, கொஞ்சம் கரை தான், கரை நல்லது அப்படின்னு சொல்ற அளவுக்கு. ஆனா பாருங்க, நிலாவுல கூட கரை இருக்குதான். ஆனா உங்களுடைய மனசுல கரை இருக்குமா? இருக்காது. ஆனா வெளில இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வார்த்தை நாக்கு மேல பல்ல போட்டு பேசி போடுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். இந்த புறம் பேசுறது, புறம் அகம் இல்லைங்க, புறம் பேசுறது, புறம் பேசுறது, அதாங்க பேக்ல பேசுறாங்க, நமக்கு பின்னாடி பேசுறாங்க, நமக்கு முன்னாடி பாராட்டுவாங்க, ஆனா பின்னாடி போய் நம்மளை கழுவி ஊத்துவாங்க. இந்த உறவை பார்த்தாலே ஒரு கோபம் வருதுல்ல, ஒரு அதிருப்தி இருக்குல்ல. ரிஷபராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. உங்க மரியாதையை நீங்க காப்பாத்திக்கங்க, அதுவே பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கங்க. சொன்ன விஷயத்த ஓரளவுக்கு வாக்கை நிறைவேற்றிட்டேன், வாக்கை காப்பாத்திட்டேன், நாணயத்தை காப்பாத்திட்டேன், நாணயஸ்தன்கிற பேர் வாங்கிட்டேன், நம்பிக்கையை காப்பாத்திட்டேன்னு இருந்தா இன்னைக்கு நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு சந்தோஷம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே. அடாடாடா, நான் எதிர்பார்த்தது கொஞ்சம் தப்பாகி போச்சு. நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், பேச முடியல, அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, மீட்டிங் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, வேலை சக்சஸ் ஆக மாட்டேங்குது. இந்த சக்சஸ் ஆகலை அப்படின்னு பிரேக் அடிக்கிற தருணம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி நீங்க போற வண்டியில கூட சடன் பிரேக் போடலாம். என்ன அர்த்தம்னா குறுக்க யாரோ வரப்போறாங்க அப்படின்னு. சந்திரனுக்கே குறுக்க நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க, குடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சந்திரன் வாங்குற கண்டிஷன்ல இருக்கிறாரு. வாங்கு வாங்குன்னு வாங்குறாருன்னா பாத்துங்களேன், அப்ப உங்களையும் யாராவது வாங்கு வாங்குன்னு வாங்குவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் வாங்கக்கூடிய நாள் தான் மிதுனராசி நேயர்களே. ஐயோ நீங்க பணம் காசுன்னு நினைச்சுக்காதீங்க. வசை சொல் திட்டுவாங்க, உங்களோட குறைகளை எடுத்து பேசுவாங்க, உங்களோட கான்ஃபிடென்ஸை உடைப்பாங்க, உங்களோட பிம்பத்தை உடைப்பாங்க. ஸ்தானம் அந்த மாதிரி இருக்கு. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் அறவே தவிர்த்துட்டு நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். உங்க மனசுக்குள்ள இருக்கிற கான்ஃபிடென்ஸை அளவோடவே வச்சுக்கோங்க. யார் வேணா என்ன வேணா பேசட்டும், பேசுவோர் பேசட்டும், ஏசுவோர் ஏசட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு இது. என் திறமை குறையாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கோங்க. நீங்க இன்னைக்கு ஹீரோ ஹீரோயின் தான். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் கஷ்டம்னு சொல்லிக்கூடாது, இல்லை உங்களுக்கு கஷ்டம்னு சொல்றதுக்கு வேலை இல்லை. திறமை பெரிய அளவுக்கு எடுபடும், ஸ்தானம் ரொம்ப சிறப்பா இருக்கு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பண வரவு அப்பா குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருந்தது, பில்லை பாஸ் பண்ணியாச்சு, கிளியர் பண்ணியாச்சு, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன் வெரைட்டியான ஃபுட்டு அப்படின்னு இந்த பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா, அச்சோ இந்த பட்டர் மசாலா, இந்த மசாலாவை பார்த்தாலே நமக்கு ஒரு தூக்கலா இருக்கே அப்படின்னு. கேளிகை வாழ்க்கை விருந்துக்கான அழைப்புதல். ஆனா பாருங்க, இன்னைக்கு அமாவாசை, வெங்காயம் போடாம சாப்பிடணும், இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. பூசணிக்காய், தர்பூசணி இது போன்ற பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரணும். நம்ம மூதாதையர்களோட பெருமையை இன்னைக்கு கண்டிப்பா ஒரு இடத்துலயாவது பேசுற மாதிரி ஒரு நிர்பந்தம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் யாராவது மசாலா உணவு ஆஃபர் பண்ணுவாங்க, தயவு செஞ்சு சாப்பிட்டுடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறவங்க சாப்பிட்றத பார்த்தா கூட கொஞ்சம் ஆசை வந்துடும். உணவுல ஆசையை இன்னைக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கங்க. கணவன் மனைவி உறவு இடையே நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நல்ல இணக்கமான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், டிசிஷன் மேக்கிங், இன்னைக்கு எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். இன்னைக்கு நமக்கு எதிர்த்து பல பேர் கூட்டணி அமைப்பாங்கன்னா பாத்துக்கங்களேன். இந்த அட்வைஸ் எப்பவும் நாம தான் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு அந்த அட்வைஸ் நமக்கு தேடி வரும். நம்மளே இன்னைக்கு ஒருத்தங்க கவுக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்கிற சந்தேகம் மனதளவுல வந்துடும். இந்த சந்தேகம் மட்டும் மனசுல வரக்கூடாது சிம்மராசி நேயர்களே. சந்தேகம் வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா சந்தோஷம் பின்வாசல் வழியா வெளியே போயிடும். கணவன் மனைவி உறவு பழி வாங்குறதுக்காக அல்ல. அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே பழி வாங்குதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்து போறது, அன்பு ததும்பி நிற்கணும், அன்பு மிதந்து வரணும் அப்படிங்கிறது தான். ஆனா பாருங்க, அந்த அன்பே இன்னைக்கு வம்பாகுது அப்படின்னா எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது நம்ம அன்புக்குரிய உறவு கூட நமக்கு இன்னைக்கு எதிர்த்து போய் நின்று எதிரியா நிற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நமக்கு வந்து அட்வைஸ் எல்லாம் பிடிக்காது, நம்ம தான் எப்பவும் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், நமக்கு நிறைய விஷயம் தெரியுங்கிற நினைப்பு நமக்கு இருக்குல்ல, அந்த மாதிரி தான். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்த நீங்க கிண்டலா சிரிச்சுக்கிட்டே எல்லாத்துக்கும் சொல்லிடுறீங்க, கஷ்டப்படுறது என்னவோ நாங்க தானே அப்படின்னு புலம்பல் இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நீங்க எப்பேற்பட்ட ஆளு, யாரு, உங்களுடைய வரலாறு என்ன, அதாங்க ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி எஸ்டிடி தானே முருகேசா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது இருக்கும்.
இன்னார் வகைராவா, இன்னார் பிள்ளையா, இன்ன படிப்பு படிச்சிருக்கீங்களா, இதெல்லாம் அப்போ உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து தானே. உங்களுடைய பலம் என்னங்கிறத உணர்வதற்கான ஒரு தருணம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாது கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கும் உங்களுடைய பலம் தெரியாது. ஆனா நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, உடன் பிறந்த சகோதர சகோதரிய நெஞ்சில சுமக்க வேண்டிய தருணங்கள், உறவுகளுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், knowledge is wealth, knowledge is sharing அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. ஆனா பாருங்க, இன்னைக்கு ரவுண்டுல கண்டிப்பா பிள்ளையார எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க பாப்பீங்க. நல்ல பெரிய சைஸ் பிள்ளையாரா இருப்பாரு. அவர் படமாவும் இருப்பாரு, விக்கிரமாவும் இருப்பாரு, உருவத்துல கூட வரலாம்னா பாத்துக்கங்களேன். யானையை பாப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள். இன்னைக்கு டேலண்ட் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு பெண்களா இருந்தா சமையல்ல ஆஹா ஓஹோன்னு பேர் வாங்க வேண்டிய தருணங்கள். நெய், சாம்பார், வடை, அப்பளம், பாயசம், அடடடா அப்படின்னு அநேக அநேக பதார்த்தங்களை ருசி பார்க்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆண் துலாம் ராசி நேயர்களா இருந்தீங்கன்னா நல்ல ஒரு கட்டு கட்டுறதுக்கு, நல்ல ஒரு வெட்டு வெட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நல்ல சிநேகிதர்கள், சிநேகிதர்களுக்கிடையே கலந்துரையாடல்கள், ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி இதெல்லாம் பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். மருந்து, மல்லிகை, மாத்திரையில பற்றாக்குறைகள் இருக்காது. வாகனத்துல எரிபொருள் நிரம்பி காணப்படும். டேங்க் ஃபுல்லு, அதாங்க டேங்கை ஃபுல் பண்றது அப்படின்னு. அப்புறம் இந்த எண்ணெய் பொருட்கள் வாங்குறது, அப்புறம் மளிகை சாமான்லேயே அதெல்லாம் வந்துடுது இல்லை, எண்ணெயை சரிபார்க்கிறது. இன்னும் எண்ணெய் காயில அப்பளம் இன்னைக்கு நமத்தெல்லாம் போகாது, ரொம்ப ஜோரா இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்க. அப்ப உணவை பதார்த்தமா ருசி பார்க்க வேண்டிய தருணம், ருசியை கொடுக்க வேண்டிய தருணம் பெண் துலாம் ராசி நேயர்களுக்கு. இப்படி ரெண்டு பக்கம் தராசு இருக்குல்ல. அப்புறம் ஆண் துலாம் ராசி நேயர்களுக்கு, பெண் துலாம் ராசி நேயர்களுக்கு பலன்கள் பிரித்து சொல்லப்படும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன ஞாபக மறதி அப்படிங்கிறது. சார் டிசிஷன் எடுக்க முடியல சார், ஒரு மூடு ஸ்விங் ஜாஸ்தி இருக்கு, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியல, எங்க முட்டிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு. முட்டிக்கிறதுன்னு தான் ஞாபகத்துக்கு வருது. எங்கேயாவது ஒரு இடத்துல இடிச்சுப்பீங்க, கூட்டத்துல உங்களை நசுக்குவாங்க, நெருக்குவாங்க, கும்பல்ல எல்லாம் மாட்டிக்காதீங்க. ஆனா பாருங்க, விதி உங்களை மாட்ட தான் வைக்கும். வாகனத்தை நிறுத்த முடியாது, செருப்பை எங்க போடுறதுன்னு தெரியாது, போட்ட செருப்பு எங்கன்னு தெரியாது, அச்சோ இதை காணோம் அதை காணோம் எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு ஃபோனை காணோம், சார்ஜரை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், இந்த லிக்விடேட்டர் வேற தீந்து போயிடும்னா பாத்துக்கோங்களேன். கொசு விரட்டுறதெல்லாமா தீந்து போயிடும். ஆமாங்க, பற்றாக்குறைகளை சந்திக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ ஷார்ட்டேஜ் தேடுறது, ரிமோட்டை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், டிவி ரிமோட்டை காணோம், ஃபேனுக்கெல்லாம் வேற இப்போ ரிமோட் வந்துருச்சுன்னா பாருங்களேன். ஆனா உங்க ரிமோட் மட்டும் ரொம்ப கரெக்டா இருக்கும். அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அந்த காணா போன பொருள் உடனே கிடைச்சிடும். பாருங்களேன், சொல்லி பாருங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சந்தோஷம் அப்படிங்கிறது மகிழ்ந்து காணப்படும். ஆசீர்வாதங்கள், தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய தருணம், கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, அதே மாதிரி கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், மகான்களோட வழிபாடு, சச்சரிதம், தெய்வங்களோட வரலாறு இனிமையா காதுல கேட்க வேண்டிய தருணங்கள். அடடா என்ன பிரமாதமா இவர் பேசிட்டாருப்பா, என்ன பிரமாதமா இவர் சொல்லிட்டாருப்பா, மனசுல நம்பிக்கை ஜாஸ்தி இருக்குன்னு சொல்ற நிகழ்வு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி, குடும்ப உறவுகளோட உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான தருணங்கள், வாழ்த்து செய்திகள், அதே மாதிரி கங்க்ராச்சுலேஷன் சொல்ற விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களும் உங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் கண்டிப்பா சொல்லலாங்க. சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். உங்க ராசியில இருக்க சூரியனை கடந்ததுக்கு அப்புறம் தான் வளர்பிறையே. அப்ப என்ன அர்த்தம்னா இங்க இருந்து தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்க போட போற பிள்ளையார் சொல்லி தான் ரொம்ப பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பச்சரிசி தானம், எள்ளு தானம், அதே மாதிரி பூசணிக்காய் தானம், எண்ணெய் தானம், ஏதோ ஒரு தானத்தை இன்னைக்கு பண்ண வேண்டிய தருணம். தான பொருள் அப்படிங்கிறத கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். தொலை தூரத்துல இருந்து சுப செய்தி. அப்ப குண்டு எட்ட இருந்து வந்தா ரொம்ப பிரமாதமா வீசிடுவீங்க சார். இந்த கிட்ட இருக்கிற குண்டை தான் என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த முதுகுக்கு பின்னாடி இருக்கிற குண்டை தான் என்ன பண்றதுன்னு தெரியல. எப்பவுமே சனி பகவான் கூட இருந்து தான் குழி பறிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், இன்னி இது என்ன பெரிய பிரமாதமா, இது சின்ன குழி தாண்டிடலாம் அப்படிங்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மனசு தடுமாறும், அது நினைச்சா இடம் மாறும். எங்க சார் எல்லாம் இடம் மாதிரி தான் கிடக்கு, தடம் மாதிரி தான் கிடக்கு, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. கணக்கு புரியல, எனக்கு தெரியல, இது வரல அப்படிங்கிற விஷயம். சார் வரேன்னாங்க தரேன்னாங்க வரல சார், கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு யாருக்காவது ஒருத்தருக்காவது தைரியம் சொல்றதோ ஆறுதல் சொல்றதோ, எனக்கே ஒரு 4 பேர் தைரியம் ஆறுதல்லாம் சொல்லணும் போல இருக்கு, நான் யாருக்குன்னு தைரியம் சொல்ல போறேன் அப்படிங்கிற தருணம் நிச்சயம் உண்டு. உடல் நலத்துல சின்ன சின்ன தொய்வுகள், அதே மாதிரி கவலை தரக்கூடிய தருணங்கள், தாய் தகப்பன் கிட்ட வாத விவாதங்கள், பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் அதிருப்தியான தருணங்கள், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து சின்ன சின்ன ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், புலம்பல் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். லைட்டா புலம்பிப்போமே, தப்பு கிடையாது, அதுக்கு தானே இந்த கவுன்சிலிங் செஷன்லாம் இருக்கு. அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருத்தங்களுக்கு ஒரு விரயத்தை கொடுக்க வேண்டிய தருணம், விரயம் பண்ண வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. விரயம் மன உளைச்சலுடன் அலைச்சலுடன், அப்ப உடல் அசதிங்கிறது வந்துடும். உடல் அசதி வந்தா கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, இந்த பேக் பெயின் அதை எங்க சார் கண்டுபிடிச்சாங்க, தாங்க முடியல சார், தலைவலி தலைவலி அது எங்க இருந்து தான் வருது, அந்த தலைவலிக்கும் ஜோசியத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இந்த ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜியினுடைய பாதிப்பை கடந்து வர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாயம் ஒண்ணு. என்ன சார் ஏதோ டைட்டில்லாம் சொல்றீங்க அப்படின்னு. ஆதாயம் ஒண்ணு, பரமபத வாசல் உள்ள என்ட்ரி போட போறீங்கன்னா பாத்துக்கங்க. அப்ப சுபிக்ஷமான தருணங்கள், பூஜை புனஸ்காரங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள், நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சி தரும். ஒன்னே ஒண்ணு, கோவம் வந்தா உடனே சண்டை போட்டுறாதீங்க. சில விஷயத்த கொஞ்சம் மறக்கவும் கத்துக்கணும், மன்னிக்கவும் கத்துக்கணும்.
மனசுல பட்டதை உடனுக்குடனே பேசக்கூடாது மீனராசி நேயர்களே. இன்னைக்கு கொஞ்சம் தேக்கி வைக்க கத்துக்கங்க. உங்களுக்கு சின்ன சின்ன ஆலோசனைகள் தான் நான் சொல்ல முடியும். சந்திரன் ஆதாயத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல இருக்கார். அப்போ லாபம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். பண வரவுங்கிறது மகிழ்ச்சி தரும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். கடல் கடந்த சுப செய்திகள், சிநேகிதர்களுக்கிடையே நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து கோமாதாவை வழிபாடு செய்து அந்த பசுக்களை பிரார்த்தனை செய்து உங்களை வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.